ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையிலேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ காலையில் ஒரு 6:30 மணி போலலாம் நான் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டாக இங்கே வருவோம், கிச்சனுக்கு தான் வருவோம். ஹஸ்பண்ட் காலையில் சீக்கிரமாக போகணுன்னு சொன்னாங்க. அதனால் கடகடன்னு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ காலையிலேயே சோறு வந்து வச்சுட்டேன். மட்டை அரிசி சமைக்கல, பொன்னி அரிசி தான் வந்து ஆக்கியிருந்தேன் சோறாக. அன்றைக்கி ஒரு பிளான் இருந்துச்சு, பேபியோ சாதம் பண்ணலான்னு சொல்லிட்டு. பேபியோ சாதம் அப்படின்னா என்னென்னா, பர்மாவில் வந்துட்டு இது ஒரு ஃபேமஸான ரெசிபியாக. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், பேபியோ சாதம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன போட்டு பண்ணுறாங்கன்னா, பேபியோனா அந்த பட்டாணி, வேறு ஒன்றும் இல்லை. பட்டாணிலே ரெண்டு வெரைட்டி இருக்கும் பார்த்தீங்களா? பச்சை பட்டாணி இருக்கும், வெள்ளை பட்டாணி இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த வீடியோவில் நான் பார்த்ததில் வெள்ளை பட்டாணியில் தான் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெசிபி பார்த்ததுலேருந்தே இது எனக்கு ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இது வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி தான். சரி ஓகே நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு வீட்லேயே அந்த வெள்ளை பட்டாணி என்கிட்ட இருந்துச்சா, அதனால் இருந்த வெள்ளை பட்டாணி எல்லாத்தையுமே ஊற போட்டேன். என்னோடய ஃபேவரட் இந்த பட்டாணியுமே. அதனால் டக்குன்னு பண்ணிடலாம். நான் வீடியோ பார்த்து அடுத்த நாளே பண்ணிட்டேன். செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ பார்த்தேன், அடுத்த நாளே நான் புதன்கிழமை பண்ணிட்டேன். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ் வருது. ஸோ நான் பார்த்து நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த வெள்ளை பட்டாணியை நைட்டு வந்து ஊற வச்சுட்டேன் தண்ணி ஊற்றி. அதை காலையில் குக்கரில் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா நல்லா சாஃப்டாக வேகணும். அதை லைட்டாக அப்படி தொடும்போதே மாவு மாதிரி வரணும். அது நல்லா வேக வச்சாதான் நம்ம அந்த சாதம் போட்டு கிளறும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து வேக போட்டுட்டு அப்புறம் எனக்கு வந்துட்டு ஒரு டீ போட்டுக்கிட்டேன். அந்த நெல்லிக்காய், லெமன், மஞ்சள் போட்டு ஒரு டீ போட்டுட்டு அதை ஒரு கிளாஸில் ஊற்றி ஆற வச்சேன். அந்த டீயை உடனே குடிக்க முடியாது இல்லையா, சூடாக இருக்குமா. ஸோ அந்த கேப்பில் வந்துட்டு இந்த பேபியோ சாதமுக்கு சைடிஷ்ஷாக வந்துட்டு கருவாடு முட்டை போட்டு ஒரு தொக்குன்னு சொல்லலாம், கருவாட்டு இதுன்னு சொல்லலாம். இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இது நானாக வந்து பண்ணது எங்கள் வீட்டில். நார்மலாக நம்ம கருவாடு தொக்கு பண்ணுவோம்ல, வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணுவோம். பட் இது வந்து தக்காளி போடாமல் வெங்காயம் மட்டும் போட்டு பண்ணுறது. இறக்கும் போது முட்டை போடுவோம். இது ரொம்ப பிடிக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு. நான் பண்ணேன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நெத்திலி கருவாடில் தான் வந்து பண்ணுவேன் நான். மற்ற கருவாடில் ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா நெத்திலி கருவாடில் முள் இருக்காது பார்த்தீங்களா, அதனால் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே புரூனையில் கிடைக்கிற நெத்திலி கருவாடில் சுத்தமாக உப்பே இருக்காது, நம்ம தான் உப்பு போடுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி கருவாடு நம்ம ஊரில் கிடைக்குமா என்னென்னு எனக்கு தெரியல. நம்ம ஊர்லேயுமே கிடைக்குது, ஆனால் ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கருவாடில் உப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கருவாடை வந்துட்டு கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு மூடி வச்சுட்டேன்.
அப்படி வச்சிட்டோன்னா நல்லா கொஞ்சம் வெந்துடும். அப்போ நம்ம திரும்ப குக் பண்ணையில் சீக்கிரமாகவே வந்து குக் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த கேப்பில் நம்ம போட்டு வச்சுருக்க அந்த வெயிட் லாஸ் டீயை வந்து குடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா புல் வளர்ந்துருந்தது கார்டனில். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி திங்கக்கிழமை தான் வந்து கிராஸ் கட் பண்ணி விட்ருந்தாங்க. ரொம்ப புல்லாயிடுச்சு. எப்போவுமே அவங்களாவே வந்துடுவாங்க, நாங்கள் இன்ஃபார்மே பண்ண மாட்டோம். ஆனால் இந்த டைம் வரவே இல்லை. ரொம்ப புல்லாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு எங்களுக்கே பயமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப புல்லாக படர்ந்து போயிருந்துச்சுன்னா ஏதாவது பூச்சி பாம்பு இந்த மாதிரி ஏதாவது வந்து அடைஞ்சிக்கிறோம் இல்லையா. பசங்களோட நானும் சும்மா வெளியிலலாம் விளாடுவோம். அதனால் ஹவுஸ் ஓனருக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து மெசேஜ் போட்டிருந்தோம். அப்புறம் அடுத்த நாளே வந்து அவங்க ஆள் அனுப்பி விட்டுட்டாங்க. அப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. கட் பண்ணி எடுக்கவும் தான் கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருந்தது. எங்களுக்கும் கொஞ்சம் பயம் இல்லாத மாதிரி இருந்தது. ஏன்னா ரொம்ப புல் இதுமா அடசலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு பயமாக தானே இருக்கும். அப்புறம் நான் டீ குடிச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் டக்குன்னு கிளம்பிட்டாங்க ஒரு 7:30க்கெலாம். எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி விட்டுட்டு நான் அப்படியே சும்மா நடந்துகிட்ருந்தேன். நல்லா வெயில் போட்டுச்சு. எப்போ வெயில் போட எப்போ மழை பெய்யுனே தெரியாது. புரூனை நாட்டில் நல்லா சுள்ளுன்னு தான் வெயில் போட்டுட்ருக்கோம். டக்குன்னு மழை பெஞ்சிருக்கும். ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த தண்ணியாக கிடக்கு பார்த்தீங்களா. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே சுள்ளுன்னு வெயில் போட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனோன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். ஸோ இப்படி தான் இங்கே புரூனை நாட்டில் உள்ள வெதரே. லாஸ்ட்டாக பொங்கல் வீடியோ போட்டிருந்தோம்ல, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக பொங்கல் கொண்டாடி இருக்கீங்கன்னு. ஒரு சிஸ்டர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நல்லா இறக்கி தைச்சிருக்கலாம்ல சிஸ்டர், மேலே ஏற்றி தைக்கவும் கொஞ்சம் நல்லா குண்டாக இருக்கிற மாதிரி தெரியுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ப்ளவுஸ் வந்து அங்கே ஊரில் நான் புடவை வந்து வீடியோ காலில் பார்த்து எடுத்தேன். அம்மா தான் போய் கடையில் எடுத்தாங்க. அங்கே போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணாங்க. பார்த்து நான் தான் 2 புடவையும் செலக்ட் பண்ணேன். ப்ளவுஸ் வந்து நான் எப்போவுமே வந்துட்டு என் கை கொஞ்சம் ஃபேட்டாக தான் இருக்கும். ஸோ நான் எப்போவுமே கொஞ்சம் நல்லா இறக்கி தான் தைக்க சொல்லுவேன். இந்த டைம் பார்த்து எங்கள் அம்மாவாக சொல்லியிருக்காங்க கொஞ்சம் கை ஏற்றி தைங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியாது. இங்கே ப்ளவுஸை அனுப்பிட்டு இங்கே வந்து ப்ரூனே வந்ததுக்கப்புறம் பிரித்து பார்க்குறேன். பிரித்து பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, என்னடா ஸ்லீவ்லெஸ் மாதிரி இருக்குது, இவ்வளோ குட்டியாக இருக்குது கைன்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னம்மா கை இப்படி வச்சுருக்கீங்கன்னு. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்போ இதாம்மா மாடல் அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா இப்போல்லாம் ஃபுல் ஹேண்ட் வச்சு தைச்சிட்ருக்காங்க, நீங்கள் என்னம்மா இப்படி தைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அப்புறம் ஐயோ நான் அந்த அம்மா அப்படி சொல்லிட்டேன், நான் நெக்ஸ்ட் டைம் சட்டை தைக்கும்போது நான் இறக்கி தைக்க சொல்கிறேன்னு. அப்புறம் என்ன பண்ணுறது, இருக்கிறதானே போட முடியும்னு சொல்லிட்டு போட்டாச்சு. அப்புறம் எங்கள் அம்மா வீடியோலாம் பார்த்துட்டு, ஆமாம்மா கொஞ்சம் சட்டை ஏற்றமாக தான் இருந்தது, நான் நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிறேன் நாங்கள். சரி ஓகே, அடுத்த டைம் நல்லா பார்த்து தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு நானும் கேஷுவலாக விட்டாச்சு. இப்போ வாங்க பேபியோ சாதம் பண்ணலாம். நான் வெளியில் போயிட்டு டீ குடிச்சிட்டு வர கேப்லேயே இந்த பட்டாணி நல்லா வெந்துருச்சு, அதை அப்படியே இறக்கி வச்சுட்டேன். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன், கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். காரம் ரொம்ப வேணான்றனால தான் நான் காஞ்ச மிளகா கம்மியாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்துருந்தேன், ஒருத்தவங்க பர்மா ரெசிபீஸ்லாம் இன்ஸ்டாகிராமில் போடுவாங்க வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காஞ்ச மிளகா அள்ளி போட்டிருந்தாங்க.
நிறைய காரம் சேர்த்தா என்னோடய பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நான் கம்மியாக வந்து போட்டிருக்கேன். அப்புறம் நிறைய வெங்காயம் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு அந்த நான் பார்த்த வீடியோவில் போடலை, ஆனால் யூடியூப்பில் நான் பேபியோ சாதம்னு சர்ச் பண்ணி பார்த்தேன்னா அதுலேயும் நிறைய வீடியோஸ் வந்துருந்துச்சு, அதில் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, இஞ்சி பூண்டு போட்டால் ஒரு ஃப்ளேவராக நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டேன். அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, அப்புறம் மிளகாய் பொடி கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். காரம் சுத்தமாக இல்லாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டேன். அப்புறம் இந்த பக்கம் நம்ம குக்கரில் அந்த வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பச்சை பட்டாணி, அது பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. அப்புறம் அந்த கூடு தனித்தனியாக வந்திருக்கும் அந்த பட்டாணி மேலே உள்ள கூடு, அதெல்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாம் நிறையா இருந்துச்சுன்னா பொறைக்க எங்கிட்ட தூரமாக போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி அமுக்கி பார்த்தா நல்லா வெந்திருக்கும். ஸோ இதை வந்து அதை கூட போட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அப்புறம் இதுலேயே நம்ம சாதத்தை கொட்டி, வடித்த சாதம் இருக்குது பார்த்திங்களா, அதை கொட்டி கிளறினோம்னா பேபியோ சாதம் ரெடிங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. என் வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாரு, பிள்ளைங்களுமே நல்லா சாப்பிட்டாங்க. லெமன் ரைஸு, அதுக்கப்புறம் புளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி தானே வெரைட்டி ரைஸ் நம்ம பண்ணுறோம். தேங்காய் சாதம் இந்த மாதிரி கடலை போட்டு பண்ணுற சாதமும் ஹெல்தி தானே. நம்ம இந்த கொண்டக்கடலையில் கூட பண்ணலாம், அப்புறம் வெள்ளை கொண்டக்கடலையிலுமே பண்ணலாம். ப்ரோட்டீனும் நமக்கு கிடைக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம்.
பட்டாணியை அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க சாதத்தை அப்படியே அது கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். அப்புறம் ஒரு அரை லெமன் வந்துட்டு நான் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். ஏன்னா சாப்பாடு வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும், நைட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் பார்க்கும்போது லெமன்லாம் சேர்க்கல, நானாக தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நிறைய சாப்பாடு செய்கிறோமா, நான் காலையிலே செஞ்சுட்டேன்னா நைட் வரைக்கும் இருந்துச்சுனாலும் சாப்பிட்டுக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் லெமன் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த பட்டாணியோட சாப்பாடு நல்லா மிக்ஸ் ஆயிரும். அவ்வளோ வாசமாக கம கமன்னு இருந்துச்சு. மல்லி இலை இருந்தால் ஃபைனலாக போடுங்க, மல்லி இலை என்கிட்ட இல்லை. அவ்வளோதாங்க. இதுதான் பேபியோ சாதங்க. நம்ம ஊர் சாப்பாடு தானே அதிகமாக செஞ்சு நம்ம சாப்பிட்றோம். சரி, வேறு வேறு நாட்டு உணவு வகைகளையும் நம்ம ட்ரை பண்ணுவோன்னு தான் இதை ட்ரை பண்ணேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த பட்டாணி பிடிக்கும்னா கண்டிப்பாக அதுவும் இந்த சாப்பாடும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கருவாடை நல்லா கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நிறைய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு பல் வந்துட்டு நல்லா தட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து சேர்த்துட்டு பூண்டு போட்டு நல்லா பொரிய விட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா நான் 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடணும். ரொம்ப முருகலாக வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வரும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு வதங்கினாலே போதும். வேறு தக்காளிலாம் சேர்க்க போகிறதில்ல. தக்காளி சேர்த்தோன்னா நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அதனால் வந்துட்டு தக்காளி சேர்க்காம தான் வந்து பண்ண போகிறோம். அப்புறம் வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா
கழுவி எடுத்து வச்சுருக்க நெத்திலி கருவாடை வந்து சேர்த்துக்கலாம். இதை கண்டிப்பாக இதுவுமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பாடோட இந்த கருவாடை தொக்கு வச்சு சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் உப்பு போட்டுட்டு மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். இந்த கருவாடை நல்லா வேக வைக்கணும், இல்லைன்னா வந்து கடிச்சு சாப்பிடையில கொஞ்சம் சவக்கு சவக்குன்னு இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நான் நல்லா தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் போட்டே ஒரு 15 நிமிஷம் பக்கம் நல்லா வேக வச்சுட்டேன். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திரும் அந்த வெந்ததுக்கு அதுக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முட்டை சேர்க்க போகிறோம். அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுவுமே நாங்கள் சாப்பிடல. வீட்டில் ஒரு பெரிய பப்பாளி பழம் இருந்துச்சா, அதையே கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதை தான் வந்து கட் பண்ணேன். அடுப்பில் தான் அந்த கருவாடு கிடக்கு, சிம்மில் போட்டிருக்கேன். இந்த பழத்தை கட் பண்ணி கொடுத்துட்டோன்னா சாப்பிட்டுட்ருப்பாங்கன்ட்டு வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் இந்த பப்பாளி சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த பப்பாளி கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடணும். ஏன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாக ஃபோனு, லேப்டாப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனாலேயே கண்ணில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. சின்ன சின்ன குழந்தைங்களே அதிகமாக கண்ணாடி போட ஆரம்பிச்சிடுறாங்க, நிறைய குறைபாடுகளும் வருதுல்ல. ஸோ அதுக்கு வந்து ஒரு மெயினான பழம்னு பார்த்திங்கன்னா இந்த பப்பாளிங்க. பப்பாளியில் நிறைய சத்துக்கள் இருக்குது, கண்ணு சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து சரி பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் என் பிள்ளைங்களுக்கெலாம் வந்துட்டு பப்பாளி வாங்கிட்டு வந்தனால 2 பேருக்கும் ஒவ்வொரு கப் போட்டு கொடுத்துருவேன், சாப்பிட்டுட்டு தான் எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வயிற்று பிரச்சனையும் வராது, டைஜஷன் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் இருந்தால் சரியாகும். ஸோ கண்டிப்பாக ஆப்பிள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, இந்த பப்பாளி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. அப்புறம் எல்லாருக்குமே ஒரு கப்பில் போட்டு கொடுத்தேன், எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு கப்பு சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும், வேறு எதுவுமே சாப்பிட வேண்டாம், பசிக்கவும் செய்யாது ரொம்ப நேரத்துக்கு. நல்ல நார் சத்து இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுமே சாப்பிட்லாம். இந்த பப்பாளி வந்து பார்க்குறதுக்கு நல்ல கலராக இருந்துச்சு, பட் இனிப்பு ரொம்ப இல்லை, பரவாயில்லன்னே வந்து சொல்லலாம். விதை நிறையா இருக்குங்க. விதையை தான் வந்து நான் வெளியில் கார்டனில் போடுவேன், அதுவும் முளைக்கும், வளர்ந்து வரும். அப்புறம் கிராஸ் கட் பண்ண வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. சில நேரம் நான் சொல்லுவேன் கட் பண்ணாதீங்கன்னு, அவங்க சில நேரம் மறந்துட்டு கட் பண்ணிடுவாங்க. அதனாலயே இப்போ ஒரு பப்பாளி மரம் கூட வளரலை. ஒரு பப்பாளி மரம் இருந்தாலே போதும் வீட்டுக்கு, நல்லா காய்ப்பு வரும், நல்லா பழம் பழுத்து சாப்பிட்லாம். இங்கே ப்ரூனையில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் பப்பாளி மரம் இருக்குங்க, நல்லா பெரிய பெரிய பழமாக இருக்கும். பார்க்கும்போது ஆசையாக இருக்கும் நம்ம வீட்டிலேயே ஒரு மரம் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் வீட்டை சுற்றி இடம் நிறையா இருந்தாலுமே செடி வைக்கிறதுக்கான மண் வளம் வந்து எங்கள் வீட்டை சுற்றி இல்லைங்க. ஒரு மாதிரியாக தான் இருக்குது இங்கே உள்ள மண்ணெல்லாம். அதனால தான் அதிகமாக செடியுமே நான் வைக்கிறதில்ல. வச்சு வச்சு பார்த்து நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால் வைக்கிறதில்ல. ஸோ பப்பாளி பிள்ளைங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு கிச்சன் பக்கம் வந்து பார்த்தேன், நெத்திலி மீன் நல்லா வெந்திருந்துச்சு. அதில் வந்து ஒரு 3 முட்டை வந்து உடச்சி வந்து சேர்த்துக்கிறேன். முட்டையை போட்டு ரொம்ப கிளறக்கூடாதுங்க. லைட்டாக ஒரு பரட்டு, அங்கிட்டு ஒரு பரட்டு, இங்கிட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அப்படியே திரும்ப மூடி வச்சிடணும். அந்த முட்டையும் கருவாடும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வேகணும். அவ்வளோதாங்க. முட்டை வெந்துருச்சுன்னு வைங்களேன், கம கமன்னு அப்படியே மணக்கும். கருவாடு பிடிச்சவங்களுக்கு இந்த முட்டை கருவாடுமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே லைட்டாக பரட்டிட்டு மூடி போட்டு வச்சிட்டேன். ஆவிலேயே நல்லா அந்த முட்டை வந்து வெந்துடும். வெடுக்கு ஸ்மெல்லெல்லாம் அடிக்காதா அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே அடிக்காதுங்க. சூப்பராக இருக்கும். மிளகு பொடி வேணும்னா வந்து போட்டுக்கலாம். அன்றைக்கி மிளகு பொடி இல்லை, அதனால் நான் வந்து சேர்க்கல. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா புட்டு மாதிரி இருக்குங்க இந்த மீன். இதை வந்து வெறும் இதாகவே வச்சு சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும் அப்படின்லாம் இல்லை, இப்படி பண்ணியே சாப்பிட்றலாம். இந்த கருவாடு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய டைம் சொல்லிட்டேன் ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு, ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது.
அப்புறம் ஏதாவது காய்கறி இருந்தால் பொரியல் பண்ணலான்னு ஃப்ரிட்ஜில் போய் பார்த்தோன்னா பூசணிக்காய் இருந்தது, பொங்கலுக்கு வாங்கினது. சரி அதை வந்துட்டு கூட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு மஞ்சள் பூசணிக்காய் இருக்குல்ல, அதுதான் முழு பூசணிக்காவே வாங்கியிருந்தோம். ஒரு மீடியம் சைஸ், சின்னது தான், ரொம்ப பெருசு கூட இல்லை, சின்னதாக வந்து வாங்கியிருந்தோம். அன்னைக்கு பொங்கல்னாலே இந்த பூசணிக்காய் வச்சு கண்டிப்பாக நம்ம சமைப்போம், சாமியும் கும்பிடுவோமா, அதனாலே முழு பூசணிக்காய் வாங்கியிருந்தேன். அது வந்து நிறையாவே இருந்துச்சு. சரி அதை பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மா நார்மலாக வெங்காயம், கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு இதை கொட்டி அப்படியே வேக வச்சிட வேண்டியதான் சிம்பிளாக. நான் போன வாரம் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்க, இந்த மஞ்சள் பூசணிக்காய் அவ்வளோ நல்லதாங்க. நமக்கெல்லாம் அந்த இப்போல்லாம் இது முட்டி வலியெல்லாம் வருது பார்த்தீங்களா, லேடிஸ்களுக்கு அதிகமாக வரும் அந்த முட்டு வலி. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம கிச்சனில் நிற்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட்லாமா, ஏன்னா அது வந்து அந்த கால் வலி வரவிடாமல் தடுக்குமா. முக்கால்வாசி வந்து பெண்களுக்கு வந்து இந்த ஜவ்வு தேய்மானம் ஆகும்னு தான் சொல்லுவாங்க காலில், அந்த முட்டில். ஸோ அதுக்கு வந்து அவ்வளோ நல்லதான். ஸோ ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஊர் சைடெல்லாம் கிடைக்கும், ரொம்ப விலையும் மலிவாக தான் இருக்கும். கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இதை டெய்லியும் கூட சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லதுன்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு அவ்வளோ நல்லதான். குழந்தைங்களுக்கு இந்த மஞ்சள் பூசணிக்காய் கொடுத்தோன்னா அவங்களோட மூளை வளர்ச்சி நல்லா இருக்குமா, ஞாபக சக்தியும் நல்லா இருக்குமா. எனக்கு அதை கேட்டோடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த வெஜிடபிள்லாம் ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்குது, ஆனால் அதை வந்து நம்ம அவ்வளோ அக்கறையாக சமைக்க மாட்டேங்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வாரத்தில் ஒரு 2-3 டைமாவது இந்த பூசணிக்காய் வாங்கி சமைச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே புரூனேல நல்லா கிடைக்கும், சீப்பாகவும் கிடைக்கும். தனி $1 வாங்கிடலாம், ஒரு பீஸ் $1 தான். இல்லை முழுசாகவும் வாங்கிக்கலாம், எப்போவுமே கிடைக்கும், சீசனே கிடையாது. ஸோ அதை வந்துட்டு அடுப்பில் வேக போட்டுட்டேன், தாளிப்பு கொடுத்துட்டு அந்த காயை. அப்புறம் இந்த சைடு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மதியம் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, ஏதாச்சும் பண்ணி கொடுக்கலான்னு யோசித்தேன். வாழைப்பழம் இருந்தது வீட்டில், அப்புறம் சர்க்கரை ப்ரௌன் சுகர் இருந்துச்சு, கொக்கோ பவுடர் இருந்தது, முட்டை இருந்தது. இதெல்லாமே இருந்தாலே ஒரு பேன் கேக் மாதிரி பண்ணிடலாம் பார்த்தீங்களா. அதுக்கு தான் ஒரு 2 வாழைப்பழத்தை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டால் அரைக்கலாம், பட் மிக்சியில் வந்துட்டு சம்டைம்ஸ் அரைப்படாது, இந்த வாழைப்பழம் வந்து கட்டி கட்டியாக நின்றுக்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டே வந்துட்டு வாழைப்பழத்தை நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் கொக்கோ பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். நிறையா போட்டுறக்கூடாது, அது வந்து கசப்பு தட்டிடும். அதனால்.
அதுக்கு முன்னாடி ஒரு முட்டை. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு பேன் கேக் தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொக்கோ பவுடர் வந்து ஆப்ஷனல் தான். பட் குழந்தைங்களுக்கு வந்து சாக்லேட்னாலே பிடிக்கும். சாக்லேட் ஃப்ளேவரில் இருந்துச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்ட்டு தான் நான் கொக்கோ பவுடர் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கொக்கோ பவுடர் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால தான் கம்மியாக சேர்க்கணும், ஒரு டேபிள் ஸ்பூன் தான். அப்புறமா வந்துட்டு ப்ரௌன் சுகர் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் நமக்கு இனிப்புக்கு தக்கன வந்து போட்டுக்கிற வேண்டியதான். தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். அன்றைக்கி எனக்கு பால் ஊற்றுறதுக்கு ஞாபகமே இல்லை, பால் வீட்டில் இருந்துச்சு. பட் நான் நார்மலாக தண்ணி ஊற்றி தான் வந்து அரைச்சேன். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. மைதா போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக வரும் கோதுமை மாவை விட. நான் மைதா அவ்வளோக்கா யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் ஒரு கப்பு, அந்த கப் நிறையா கோதுமை மாவு தான் போட்டேன். அப்படியே தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட வேண்டியதான். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதிலே பேக்கிங் சோடா பேக்கிங் பவுட்ரு போட்டிங்கனாலும் இன்னும் நல்லாயிருக்கும். பட் நான் அதை சேர்க்கலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், முட்டை சேர்த்துருக்கோம், அதுவே நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும் அந்த பேன் கேக்குக்கு. அதனால் எக்ஸ்ட்ரா நான் எதுவுமே சேர்க்கல. கொஞ்சோண்டு உப்பு மட்டும் வந்து சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு பேன் கேக்குக்கு. இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு குட்டி குட்டி தோசை மாதிரி எடுத்து ஸ்நாக்ஸுக்கு வச்சு விட்ற வேண்டியதான். ஆதவுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி பேன் கேக் பண்ணி கொடுத்தோன்னா. ஆனால் முகிலுக்கு பிடிக்கவே பிடிக்காது, சாப்பிடவே மாட்டான். நானும் திணிச்சு திணிச்சு இது பண்ணுவேன், இருந்தாலும் வச்சு விடுவேன், பசிச்சாவது எடுத்து சாப்பிடுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. கொக்கோ பவுடர் சேர்த்தனால கொஞ்சம் சாக்லேட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இல்லைன்னா ஒரு மாதிரி சாண்டல் கலரில் இருக்கும். அப்புறம் இந்த சைடு பூசணிக்காய் போட்டிருந்தோம்ல, அது வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து தேங்காய், ஒரு பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, 2 சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சி சேர்த்தோன்னாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அன்றைக்கி டைம் இல்லை எனக்கு, பேன் கேக் வேறு பண்ணிகிட்டு இருக்கணுமா, பசங்களை அடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். இப்போ ஆதவ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டான் பார்த்தீங்களா, ஹோம்ஒர்க் டெய்லியுமே இருக்குது, நிறையா படிக்க வேண்டியது இருக்குது.
சமைச்சிக்கிட்டே இடையில இடையில ஹோம்ஒர்க்கும் சொல்லி கொடுப்பேன். அப்புறம் டெஸ்ட்டும் இருக்கும் ஆதவுக்கு, வீக்லி ஒன் டே வந்துட்டு டிக்டேஷன் மாதிரி டெஸ்ட் வைப்பாங்க. அதுக்கும் வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். வீடியோவில் தான் காமிக்கிறது இல்லை. பட் எல்லா வேலையும் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். கிச்சன்லேயும் வேலை நடக்கும், அவனுக்கும் படிப்பு சொல்லி கொடுத்துட்ருப்பேன். அப்படியே போயிட்டுருக்கோம், ரொம்ப பிஸியாக தான் போயிட்டுருக்கோம் காலையில். அதனால தான் காலையில் என்னால் வீடியோவே போட முடியாது சுத்தமாகவே. ஒரு சில சிஸ்டர்ஸ் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, இப்போல்லாம் வீடியோ டைமே மாறி போயிடுச்சுக்கா, எப்போவுமே காலையிலேயே வீடியோ போடுவீங்க, இப்போல்லாம் ஈவினிங் தான் போடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையில் வேலை ஹெவியாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மணி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன் 12 மணிக்கெலாம். அதுக்கப்புறம் நான் லஞ்சு சாப்பிட்டுட்டு 1 மணிக்கு மேலே தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாகவே ஆவேன். அது வரைக்கும் <laughs> நான் அந்த வீடியோ யூடியூப் பக்கமே வர்றதே கிடையாது. ஏன்னா அந்த யூடியூப்பு இதெல்லாத்தையும் விட என் பிள்ளைங்க அவங்களோட இது வந்து ரொம்ப முக்கியம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் அந்த யூடியூப்பு. முன்னாடி ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன், ரெகுலராக வீடியோ போடுறது, கரெக்ட் டைமுக்கு போடுறது, அதெல்லாமே. அப்போ வந்து என் பிள்ளைங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க, அவ்வளோக்கா ரொம்ப வேலை இருக்காது, வீட்டு வேலை மட்டும்தான் இருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப படிப்பு இது பண்ணுற மாதிரி இருக்காது இல்லையா. பட் இப்போ வந்து பிள்ளைங்க வளர்றாங்க, ஸோ படிப்பு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், படிப்பு தான் ரொம்ப முக்கியம் பார்த்தீங்களா. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருந்தோன்னா பிள்ளைங்கள சரியாக கவனிக்க முடியாது. அதனால் இப்போ யூடியூப் வந்து செகண்டரி தான். ஸோ அதனால் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ தான் வீடியோக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. பட் வீடியோ எடுத்து வைப்பேன். வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது அது எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் போடணும் <laughs> வீடியோ எடுக்கிறதுக்கு, அதை எடுத்து வச்சுருவேன். பட் பேசி வீடியோ போடுறதுக்கு டைம் ஆயிடுது. ஸோ அதனால தான். அப்புறம் பேன் கேக்கெலாம் ரெடி பண்ணி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு அனுப்பி விட்டுட்டேன். சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு அனுப்பி வச்சுட்டு தான் வந்து நான் சாப்பிட வந்தேன். <laughs> லஞ்ச் ஒரு 12:45 இருக்கும் வந்து சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த பேபியோ சாதம், கருவாடு, அதுக்கப்புறம் நிறைய பூசணிக்காய் வச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லணும், சரியா? நல்லா இருந்துச்சு. நான் லெமன் சேர்த்தனால நைட்டு வரைக்கும் இந்த சாப்பாடு இருந்துச்சு. நிறையா செஞ்சுருந்தேன், அடுத்த நாள் வரைக்கும் கூட இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.